Hello all, இன்றைக்கி நம்ம வந்து மினி இட்லிஸும் ஹோட்டல் சாம்பாரும் பண்ண போகிறோம். ஹோட்டல் சாம்பார் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ்னு முதல்ல பார்க்கலாம். நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், நீங்கள் ரிஃபைண்ட் ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் புளியை வந்து ஹாட் வாட்டரில் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை வந்து ஹாட் வாட்டரில் கரைச்சி வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயத்தை ஹாட் வாட்டரில் கரைச்சிருக்கேன். அப்புறம் நெய் கொஞ்சம் வேணும். அதுக்கப்புறம் துவரம்பருப்பும் பயத்தம்பருப்பும் சேம் அமௌண்ட். எத்தனை அமௌண்ட் ஆஃப் துவரம்பருப்பு, நான் இப்போ வந்து இந்த கப்பில் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், அதே அளவு பயத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மிளகா வத்தல், மிளகா வத்தல் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் இந்த காஷ்மீரி சில்லி. இது வந்து வாசனைக்காகவும் கலருக்காகவும் எடுத்திருக்கோம். காஷ்மீரி சில்லியும் இந்த மிளகா வத்தல், நம்ம நார்மல் மிளகா வத்தலும் சேம் அளவு. இந்த ரெண்டு காஷ்மீரி மிளகாய் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவும், இந்த நார்மல் மிளகா வத்தல் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுவும், அது ரெண்டையும் எவ்வளோ சேர்த்தா எவ்வளோ வருமோ அந்த அளவு டபுள் மடங்கு. அதாவது இது ஒரு பங்கு காஷ்மீரி மிளகா, ஒரு பங்கு மிளகா வத்தல் எடுத்திங்கன்னா 2 பங்கு தனியா, அதுக்கப்புறம் ஒரு பங்கு அதே அளவு, ஒரு பங்கு வந்து மிளகு, ஒரு பங்கு ஜீரகம், ஒரு பங்கு வெந்தயம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு 15 சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன். வெல்லம் கொஞ்சம் எடுத்துக்கணும், மஞ்சத்தூள், அப்புறம் பெரிய வெங்காயம் க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணணும், சின்ன சின்னதாக கட் பண்ணக்கூடாது, க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணணும். அப்புறம் தக்காளி ஒரு 2 தக்காளி சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி நிறைய வேணும், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கருகப்பிலை, முருங்கைக்காய் ஒரு 2 முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கடுகு, உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஹோட்டல் சாம்பாருக்கு நம்ம ஒரு பொடி முதல்ல அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு முதல்ல என்னெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம்னு காட்டுறேன். இந்த காஷ்மீரி மிளகா வத்தலும் போட்டிருந்தோம் இல்லையா, அதை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இது ரெண்டும் சேர்ந்து என்ன அளவு இருக்கோ அதே அளவு தனியா அதை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பங்கு மிளகு, அதே ஒரு பங்கு ஜீரகம், ஒரு பங்கு வெந்தயம். இதை எதையுமே நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறது கிடையாது, அப்படியே பச்சையாக வச்சு நம்ம இதை அப்படியே இது எல்லாத்தையும் கலந்து இதை நம்ம அப்படியே வந்து ஒரு ஃபைன் பவுடராக மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். இதை அரைச்சின்னு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மீன் டைம் இதையும் அரைச்சிண்டு நம்ம வந்து என்னத்தை வேக வச்சுக்க போகிறோம்னு காட்டுறேன். சின்ன வெங்காயம், முருங்கைக்காய், பயத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, இந்த நாளையும் என்ன பண்ணணும்னா குக்கரில் 5 டம்ளர் தண்ணி ஊற்றி 5 விசிலுக்கு வச்சு நல்லா வேக வச்சு 5 டம்ளர் இந்த நாளையும் ஒன்றா போட்டு, அதாவது பயத்தம்பருப்பு ஒரு கப், துவரம்பருப்பு அதே அளவு துவரம்பருப்பு, அப்புறம் ஒரு 15 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சது, முருங்கைக்காய் ஒரு 2 வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இந்த நாளையும் ஒன்றா போட்டு 5 டம்ளர் தண்ணி ஊற்றி 5 விசில் வச்சு எடுத்துன்னு வர போகிறேன். இப்போ இதை வேக வச்சுட்டு இதையும் வந்து பவுட்ரு பண்ணிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இந்த பருப்பு, அதாவது துவரம்பருப்பு, பயத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், முருங்கைக்காய், மஞ்சப்பொடி போட்டு 5 டம்ளர் தண்ணி ஊற்றி 5 விசில் ஊற்றி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த பவுடர், இந்த சாம்பாருக்கு வேண்டிய பவுடரும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு காட்டுறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கணும். நெய் ஊற்றிட்டு நெய் சூடான உடனே, நெய் சூடாகட்டும், அதில் கொஞ்சோண்டு கருகப்பலை, அதில் கருகப்பலையை போட்டுட்டு இதில் தக்காளியை போட்டு நல்லா நம்ம 2 தக்காளியை நல்லா சாப் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, சின்ன சின்னதாக, நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கணுங்க. தக்காளியை போட்டு 5 மினிட்ஸ் வதக்கணும். இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆகணும் அந்த நெய்யில். அது வதங்கினோன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்மளுக்கு இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம்னா, அந்த புளித்தண்ணியை கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளித்தண்ணியை அதில் விட போகிறோம். புளித்தண்ணியை விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விடலாம். அண்ட் வெல்லம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெல்லத்தையும் இதில் போட போகிறோம். இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். நம்ம கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா அதை கொதிக்கணுங்க. அந்த புளியோட அந்த வெல்லத்தோட ஸ்மெல்லு போகிற வரைக்கும் இது கொதிக்கணும். இதுலேயே நம்ம மஞ்சள் பொடியும் போட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இதை கொதித்து அந்த ஸ்மெல்லு போகிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷமாவது கொதிக்கணும். அது கொதிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பருப்பெல்லாம் வேக வச்சிருந்தோம் இல்லையா, பயத்தம்பருப்பு, தோரம்பருப்பு, சின்ன வெங்காயம், முருங்கைக்காய், மஞ்சப்பொடி போட்டு 5 டம்ளர் தண்ணி ஊற்றி 5 விசில் வச்சு எடுத்துருந்தோம்ல, அதை இதில் விட போகிறோம்.
இதில் விட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை போட போகிறோம். உப்பை போட்டுட்டு இதை நல்லா கலக்கி விட்டுறணுங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். தள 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 தளன்னு கொதிச்சு வரணும். இதுக்கு வேணால் இந்த சாம்பார் கன்சிஸ்டன்சிக்கு எவ்வளோ தேவையோ அந்த உப்பை போட்டுருங்க. அந்த தண்ணியை ஊற்றிருங்க. நம்ம உப்பு போட்டாச்சு, இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ இந்த சாம்பாருக்கு எவ்வளவு லிக்விடாக இருக்கணுமோ உங்களுக்கு தெரியும் இல்லையா, அது இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். நம்ம வேறு இது வேறு பவுடர்லாம் வேறு போட போகிறோம், இப்போ சரியாயிடும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மாதிரி சாம்பார் வந்து நல்லா தள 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 தளன்னு கொதிக்கணுங்க. இப்போ கொதிக்கும் போது என்ன பண்ணுறோன்னா, இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியை நிறையா நிறையா தூவுறோம். அப்புறத்துக்கும் வச்சுருக்கோம். இப்போ நிறையா கொத்தமல்லி தூவிட்டு இதை மூடி வச்சிடுறோம். மூடிட்டு இப்போ மூடிடலாம். இதை மூடி அந்த சைடு வச்சுட்டு இங்கே ஒரு கடாயை ஹீட் பண்ணுறோம். கடாயை ஹீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். கடாயை வச்சு நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். நீங்கள் ரிஃபைண்ட் ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம், நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னா, ஆயில் ஹீட் ஆகிடுது. இதில் இந்த கடுகை போட போகிறோம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயத்தை க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டிருக்கோம். சின்ன சின்னதாக கட் பண்ணக்கூடாதுங்க, க்யூப்ஸ் க்யூப்ஸாக தான் கட் பண்ணோம். க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கிற வெங்காயத்தை இதோட நல்லா வதங்கணும். நல்லா ஒரு மாதிரி ஒரு ரொம்ப ப்ரௌனாக வதங்க வேண்டாம், ஒரு லைட் ப்ரௌனாக வதங்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா ஆயில் அந்த இதுவாக இருக்குதுல்ல, செப்பரேட் ஆகுதுல்ல. ஸோ நல்லா ஒரு லைட் ப்ரௌனாக வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். வதங்கினோன்னு உங்களுக்கு காட்டுறேன். நம்மளுக்கு இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் லைட் ப்ரௌன் வந்தால் போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் அப்படியே அந்த அடுப்பு ஆனில் தான் இருக்கணும். நம்ம அந்த பெருங்காய தண்ணி, அதாவது கட்டி பெருங்காயத்தை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே ஊற்றி அந்த வெங்காயத்து மேலெல்லாம் படணும். அது அப்படியே இருக்கட்டும். பட்ட உடனே இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஒரு 1 minute, ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த ஸ்பூனால் அப்படியே தூவணும். ஆஃப் பண்ணிட்டு தான் தூவணும். தூவி அப்படியே அது வந்து கலக்கி விடுங்க. அந்த இதுலேயே அது வந்து கலங்கும். அதாவது அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த எண்ணெயிலேயே அது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் அதை பண்ணணும். ஏன்னா இது வந்து நம்ம இது வரைக்கும் எண்ணெயே யூஸ் பண்ணல அது வறுக்கிறதுக்கெல்லாம். அந்த எண்ணெயிலேயே அது வந்து கொஞ்சம் நல்லா வறுபடணும். மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். கொஞ்சம் நேரம் அந்த சூட்லேயே அது ஃபுல்லாக வறுத்துரும். இப்போ என்ன பண்ணணும், இதை என்ன பண்ணணும்னா இதை எடுத்து அப்படியே அந்த சாம்பாரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். முதல்ல ஹீட் பண்ணிக்கலாம். சாம்பாரில் கொட்டிட்டு அந்த சாம்பார் அப்படியே ஹீட் பண்ண வேண்டியதுதான். இதை அப்படியே சாம்பாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை இப்போ இதை ஹீட் பண்ணி இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வச்சு நல்லா அது கொஞ்சம் ஒரு எல்லாம் கலக்கணுங்க. எல்லாம் கலந்து கொஞ்சம் ஒரு 2 to 3 minutes இது கொதிக்கணும். இது கொதிச்சோன்னே நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இதை நல்லா கொதிச்சிருத்துங்க. இந்த சாம்பார் நல்லா ரெடி ஆகிடுது. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நெய் நல்லா ஒரு 2 ஸ்பூன் விட்டு இது மேலே அப்படியே நெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டு இது மேலே கொத்தமல்லி நல்லா நிறையா போடணுங்க. கொத்தமல்லி நிறையா போட்டு இதை அப்படியே மூடி வச்சிடணும். லிட்டை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா அந்த அரோமா வந்து அந்த நெய்யை எல்லாம் இறங்கி அது அப்படியே இருக்கும். இதுக்குள்ளே நம்ம சின்ன குட்டி இட்லி ரெடி பண்ணிடலாம். இது அப்படியே ரெஸ்ட் ஆகட்டும். ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட் ஆகிறதுக்குள்ளே நம்மளுக்கு இட்லி ரெடி ஆகிடும். இட்லி ரெடி ஆனோன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்மளோட இட்லி குட்டி இட்லி ரெடி ஆகிடுது. இதை நம்ம எடுத்து சர்விங்க்கு ரெடி பண்ணிடலாம். குட்டி இட்லி எல்லாம் ரெடி ஆகிடுது.
இப்போ நம்ம குட்டி idli with hotel sambar ready ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Happy cooking, happy eating. Thanks for watching. Thank you.